திருநெல்வேலி மாவட்டம் வெட்டுவாங்குளம் பக்கத்தில் ஐநூறு அடி போர்வெலுக்கு த்ரீ HP Solar பம்புங்க. அதாவது three H P solar A C motor pump, three phase pump போட்டு கொடுத்துருக்கோம். இந்த பம்பை பொறுத்த வரைக்கும் Solar பவர்லேயும் ரன் ஆகும். அடிஷ்னலாக Single phase A C supply, அதாவது வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய Single phase E B சப்ளைலேயும் ரன் பண்ணிக்கலாம். நைட் டைமில் ஏதாவது எமர்ஜென்சியாக தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய Single phase A C supply மூலியமாக இந்த பம்பை ரன் பண்ணிக்கலாம். டெலிவரி ப்ரெஷர் பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு ப்ரெஷர். அந்தளவுக்கு ஒரு நல்ல வெயில் கிடையாது. வெயில் இன்னும் கூடுதலாக கிடைக்கிற பட்சத்தில் இன்னும் ப்ரெஷர் கூடுதலாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே போட்டு கொடுக்குறோங்க. Valence Solar P V Pumps, G Karthikeyan.